Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் தீபாவளி பலகாரங்களில் murukku எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நான் ரேஷன் புழுங்கல் அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். உங்கள்கிட்ட ரேஷன் அரிசி இல்லைன்னா வீட்டில் நீங்கள் எந்த புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அதில் கூட செய்யலாம். இப்போ இதை நம்ம எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரேஷன் புழுங்கல் அரிசி நான் மூணு உலக்கு எடுத்திருந்தேன். இந்த உலக்கில் தான் அளவு எடுத்துக்கிட்டேன். இது வந்து இரநூறு கிராம் உலக்கு. இப்போ இதை நாலஞ்சு முறை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி இதை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு மணி நேரம் கழித்து இதை கிரைண்டரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டேன். இப்போ ஒரு கப்பு நம்ம எந்த கப்பில் நம்ம அளவு எடுத்தோமோ அரிசி அதே கப்பில் ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு சல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எள், நான் வந்து வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். உப்பு, அரை ஸ்பூன் ஓமம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த மாவுக்கு நான் தண்ணி எதுவும் சேர்க்கல. இந்த மாவோட தண்ணியிலே நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு டைட்டாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்குங்க. சூடான எண்ணெய் ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ கைகளால் இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது வந்து இடியாப்ப மாவு பதத்துக்கு இருக்கணும். மாவு டைட்டாகவும் இல்லாமல் லூஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ murukku அச்சு எடுத்துக்குங்க. இதில் நீங்கள் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி அதை சேர்த்துக்குங்க. நான் வந்து மூணு கன்று உள்ள அச்சு எடுத்திருக்கேன். இப்போ மாவை சேர்த்துட்டு இந்த murukku மாவை புழிஞ்சு எடுத்துக்குங்க. இப்போ இந்த மாதிரி கண்ணு கரண்டி எடுத்துக்குங்க. அதில் இந்த முறுக்கை நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்குங்க. அப்போ போடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எண்ணெய் குடிக்காமையும் இருக்கும், murukku நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். கடாயில் எண்ணெய் எவ்வளோ சேர்த்துருக்கீங்கோ அதுக்கேற்ற மாதிரி மூணு முறுக்கோ அஞ்சு முறுக்கோ போட்டு எடுத்துக்குங்க. ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்குங்க. எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதும் murukku எடுத்துருங்க. இதே மாதிரி மீதி இருக்க மாவில் murukku போட்டு எடுத்துருங்க. இதே மாதிரி செஞ்சிங்கன்னா murukku உடையாமல் நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் சொன்ன அளவில் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த தீபாவளிக்கு கடைகளில் murukku வாங்காமல் வீட்டிலே செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு செஞ்சு கொடுக்கலாம். Nick kitchen video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.